திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை கலைப்பதற்கு திமுகவின் கூட்டணி கட்சிகளே தற்பொழுது ஆலோசனை நடத்தி வருகிறதா? சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 6 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில்தான் மீண்டும் 13 கட்சிகள் கூட்டணியை வைக்கும் என்ற தகவலையும் வெளியிட்டிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் தற்பொழுது திமுகவின் கூட்டணி கட்சிகள் வைக்கக்கூடிய நிபந்தனைகளுக்கு ஸ்டாலின் அவர்களால் என்ன சொல்வதென்று தெரியாமல் தற்பொழுது ஆலோசனையும் திமுகவின் நிர்வாகிகளுடன் நடத்தி வருகிறார். அப்படி என்ன மிக முக்கியமான ஒட்டுமொத்த ஆதரவுகளும் கூட்டணி கட்சிகளுக்கு வர வேண்டும் என்றால் தற்பொழுது கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடின் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி 2021 சட்டசபை தேர்தலில் எப்படி வெற்றியடைந்ததோ அதேபோல் 2026 சட்டசபை தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றியடையும். இல்லை என்றால் இதே கூட்டணியில் இருந்து நாங்கள் வெளியேறினால் நிச்சயம் திமுகவின் ஆட்சியை கலைக்கும். மேலும் திமுகவின் ஆட்சியை கலைப்பதோடு நாங்கள் எந்த கட்சிகளுக்கு ஆதரவுகளை கொடுக்கிறோமோ அந்த கட்சி வெற்றியடைந்தால் திமுகவின் ஊழல் பட்டியல் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். அதனைத் தொடர்ந்து சிறைக்கு செல்வதற்கான ஒரு சூழலையும் ஏற்படுத்தும் என்ற மறைமுகமான தகவலை தற்பொழுது திமுகவின் கூட்டணியான விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தெரிவித்து வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் மீது கடும் கோபத்தில் இருப்பதையும் சமீபத்தில் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது வெளிப்படுத்துவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகினால் அதிமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்க முடியும், இது சாத்தியமே கிடையாதே. ஏனென்றால் அதிமுகவுடன் தற்பொழுது பாஜக கூட்டணி இருப்பதால் ஒருபோதும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு சாத்தியமே கிடையாது. அது மட்டுமல்ல, அப்பொழுது தனித்தா போட்டியிடும் என்ற கேள்வியும் உங்களுக்கு எழலாம். ஆனால் தற்பொழுது வெளியான தகவலின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு கட்சி இருக்கிறதல்லவா, எங்களுடன் கூட்டணிக்கு வந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நீங்கள் கேட்கின்ற தொகுதி நியாயமாக இருந்தால் அதை கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நமது கடமை திமுகவின் ஆட்சியை கலைப்பதுதான் என்பதையும் முதல் மாநாட்டிலேயே விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் விஜய் அவர்களது ஒட்டுமொத்த கோரிக்கைகளை ஏற்று திமுகவின் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எப்ப வேண்டுமானாலும் திமுகவிற்கு எதிராக செயல்படலாம். இதனால் திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு கூட்டணி கட்சிகள் ஆலோசனை செய்வதாக தகவல்கள் வைரலாக பரவி வருகிறது.